स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे।
உண்மையில பாத்தீங்கன்னா ஆழமான சத்தியம், நாம எல்லாருமே தனிமரம். அந்த சத்தியம் உள்ள புரிஞ்சுதுன்னா நாம் ஆழமான ஒரு நட்பு ஏற்பட்டு எல்லோரோடும் இனிமையா இருப்போம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அந்த சத்தியத்தையும் மறந்து விட்டோம். நடைமுறை வாழ்க்கையிலும் அன்பில்லை. இது ஒரு காம்ப்ளெக்ஸான பேரடாக்ஸான ஒரு சிவிலைசேஷனா எவால்வ் ஆயிருக்கும். உள்ளுக்குள்ள என்ன இருக்கணும்னா நாம் ஒரு தனிமரம்ங்கிற தெளிவு. வெளியில என்ன இருக்கணும்னா எப்பொழுதும் பொங்கி வருகின்ற அன்பு. நாம தனிமரம் மாதிரி எல்லாரும் தனிமரம். அப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, நம்ம மேல அன்பு காட்ட மாட்டார்களான்னு எதிர்பார்க்கிறார்கள். அப்ப நமக்குத்தான் கிடைக்கலன்னா மற்றவங்களுக்காவது கொடுப்போம் அப்படின்னு பொங்குற அன்பு. இது அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. வெளியில என்னவோ நாம தனிமரம்ன்ற ஃபீலிங் நமக்கு இருக்கிறதே இல்லை. அதே மாதிரி உள்ளுக்குள்ள அன்பும் பொங்குறது இல்லை. எது இருக்க வேண்டுமோ அது அப்படியே மாறி இருக்கிற சிவிலைசேஷனா மாறி இருக்கும். காரணம், இந்த சிறிய குறுகிய வாழ்க்கையை மட்டும் பார்க்கிறது. இந்த 100 வருஷம் மட்டும்தான் லைஃப்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த பிராடான வியூவை பார்க்கறத மறந்துட்டோம். வாழ்க்கைய முழுசா பார்த்து, முழு வாழ்க்கையையும் பார்த்து அதுக்காக பிளான் பண்ற இந்த சயின்ஸ் தான் பகவத்கீதை. பல பேர் நான் பார்த்திருக்கேன், ரொம்ப வேகமா மேடையில ஏறி பகுத்தறிவு பேசி நாத்திகத்தை பேசுபவர்கள் பர்சனலா பார்த்தீங்கன்னா, சாமி ஏதாவது நாங்க புதுசா பேசணும் அதனால சொல்லிட்டேன், ஆனா எனக்குமே சில யோசனை இருக்கு. நான் சொல்றது, ஐயா நீங்க மேடையில சொல்றதை பத்தி கவலைப்படாதீங்க, அது சில நேரத்துல சமூகத்தோட சூழ்நிலை. உண்மையில மேடைகளிலே மக்கள் என்ன கேட்க விரும்புகிறார்களோ அதுதான் பேசப்பட்டாகணும். அதுதான் மேடையினுடைய நாகரீகம்.
அதனால சில நேரத்துல மக்கள் கேட்க விரும்புற கருத்தை சொல்லிடுறீங்க, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்குள் உண்மையிலேயே வாழ்க்கையை தாண்டிய ஒரு சிந்தனை இருக்கிறதா? பல பேர் நாத்திகம் பேசுபவர்கள் உண்மையிலேயே எனக்கு இருக்கு சாமி அப்படின்றாங்க. நான் சொன்னேன், அப்படின்னா நீங்க ஆத்திகவாதி தான், கவலையப்படாதீங்க, விடுங்க. ஆத்திகமும் நாத்திகமும் எப்படி டிஃபைன் ஆகுதுன்னா, இந்த ஒரு ஜென்மம், இந்த ஒரு உடல் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது சாதாரண வாழ்க்கை, நாத்திகம். இதை தாண்டி வாழ்க்கையின் போக்கு இருக்கிறது. ஏதாவது ஒரு வழியிலே, ஏதாவது ஒரு முறையிலே, ஏதாவது ஒரு ரூபத்திலே நான் இருப்பேன், நான்கிற உணர்வாக உங்களுக்குள் இருக்கின்ற அந்த தெளிவு இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலே நீங்கள் ஆத்திகவாதி, ஆன்மீகவாதி. இதுல பல்வேறு நிலையில இருப்போம். ஒவ்வொரு நிலையில் இருப்பவர்களுக்கும் தேவையான சத்தியங்களை சேர்த்து தேவையான தெளிவை எம்பெருமான் இந்த சூத்திரங்களிலே அளிக்கின்றார். இப்பொழுது சூத்திரங்களுக்குள் நுழையலாம். இன்றைய முதல் சூத்திரம்
अविनाशि तु तद्विद्धि येन सर्वमिदं ततम्। विनाशमव्ययस्यास्य न कश्चित् कर्तुमर्हति।
அருமையான சூத்திரம். அவிநாசி துதத் வித்தி ஏன சர்வமிதம் ததம் விநாசம் அவ்யயஸ்யாஸ்ய ந கஷ்சித் கர்த்துமர்ஹதி. இந்த சம்ஸ்கிருதத்தை மொழிபெயர்க்கிறது பெரிய வேலை. ஒரு வார்த்தைக்கு பல பொருட்கள். அந்த எல்லா பொருளையும் விளக்குகின்ற மாதிரி வார்த்தைகள் அமைந்தாக வேண்டும். காணப்படும் பொருட்கள் எல்லாமே எதனால் வியாபிக்கப்பட்டிருக்கின்றதோ அது அழிவற்றது என்று தெரிந்து கொள். அதை அந்த அழிவற்றதற்கு அழிவாக்கும், அழிவை உண்டாக்கும் ஆற்றல் எதற்கும் இல்லை. ஆழ்ந்த இந்த சத்தியத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நான் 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 என்கின்ற அறிவு ஒளியாக உங்களுக்குள் ஒளிர்ந்து கொண்டே இருக்கின்ற அந்த தன்மை உணர்வு ஆழ்ந்து புரிஞ்சுங்க. நான் என்ஜினியர், நான் லாயர், நான் மருத்துவன், நான் இந்த உடல் அப்படின்னு சேர்ந்த பிறகு இருக்கின்ற இருப்பை நான் சொல்லலை, அந்த ஐடென்டிட்டியை நான் சொல்லலை. அதை சேர்றதுக்கு முன்னாடி நான்கிற ஐடென்டிட்டி உணர்வினாலே உங்களுக்குள் இருக்கின்ற இருப்பு, அந்த இருப்பு எல்லாவற்றிற்குள்ளும் வியாபித்திருக்கிறது, அதற்கு அழிவு இல்லை.
இப்ப நான் இன்ஜினியர்னு உங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருந்தா அந்த ஐடென்டிட்டி அழியும். எதுனா அந்த இன்ஜினியர்ன்ற பாகம் மட்டும் அழிஞ்சு போயிட்டு இன்னொரு உடம்பு எடுக்கும் பொழுது நான் டாக்டர்ன்ற ஐடென்டிட்டியா மாறும், இல்ல நான் லாயர்ன்ற ஐடென்டிட்டியா மாறும், நான் ஆண்கிற ஐடென்டிட்டியா மாறும், நான் பெண்கிற ஐடென்டிட்டியா மாறும். ஆனா இது எல்லாத்துக்கும் கீழே அழியாததாக அந்த நான் அப்படிங்கிற உணர்வு இருப்பு இருக்கும். அதற்கு அழிவு கிடையாது, அதற்கு மரணம் கிடையாது, அது சாவதில்லை. ஆழமான ஒரு சத்தியத்தை எளிமையான வார்த்தைகளினாலே எம்பெருமான் இங்கு விளக்கிவிட்டார். அவருக்கு பரவாயில்ல, ஒரு அர்ஜுனனோடத்தான் பேச வேண்டி இருந்தது. எளிமையான வார்த்தைகள் போதுமானதா இருந்தது. நாம் ஆயிரக்கணக்கான அர்ஜுனர்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறதுனால, இல்ல லட்சக்கணக்கான அர்ஜுனர்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறதுனால இதை பல்வேறு கோணங்களிலும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய சத்தியம், நான் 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 என்று நமக்குள்ளே இயங்குகின்ற அறிவு சுடர், அறிவு ஒளி, தெளிவு ஒளி, தெளிவு சுடர் இந்த உடல் அழிவதனாலே அழியாதது. இந்த உடலையும் தாண்டி இருக்கப் போவது. ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி. சாக்ரடீஸ் ஒரு பெரிய ஞானி, தத்துவ ஞானி மட்டுமல்ல, அனுபவத்தை ஆன்ம அனுபூதி அடைந்த ஞானி. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருக்கு விஷம் அளித்து சாகடிக்கப்பட்டார். விஷம் கொடுத்து சாகடிக்கப்பட்டவர். அவருக்கு அந்த விஷம் கொடுத்த உடனே பக்கத்துல இருந்த அந்த அவருடைய சீடர்கள் கேட்கிறாங்க, உங்களுக்கு பயமா இல்லையா? அவர் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்காரு. சொல்றாரு, ஏன் பயப்படணும்? ரெண்டு தான் நடக்க முடியும். ஒண்ணு, நான் ஏதாவது ஒரு வடிவத்துல இந்த மரணத்துக்கு பிறகும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வடிவத்துல ஏதாவது ஒரு நிலையில இருப்பேன். அந்த மாதிரி இருக்க போறேன்னா கவலைப்பட வேண்டியதில்லை. அப்ப மரணம் இல்லை எனக்கு, ஏன் அழணும், ஏன் கவலைப்படணும்? இல்லையா, எந்த விதத்திலையும் எந்த வடிவத்திலுமே இல்லாம போயிட போறேன், முடிஞ்சிட போகுது. அப்ப திரும்பவும் துக்கம் இல்லை, ஏன் கவலைப்படணும்? ரெண்டு நடந்தாலும் கவலை இல்லை.
கேட்கிற சீடர்களுக்காக அதை சொன்னாரே தவிர அவருக்கு தெளிவா தெரியும் முடிவு இல்லை இல்லை அப்படிங்கிறது. முடிவு இல்லைன்ற தெளிவு இருக்கிற மனிதனால தான் இவ்வளவு ரிலாக்ஸ்டா இருக்க முடியும். உடல் அழிவதனாலே அழியாத ஒன்று உங்களுக்குள் இருக்கிறதுங்கிற தெளிவு வருமானால் வாழ்க்கையிலே எதை கண்டு மஞ்ச மாட்டீர்கள். உங்களுடைய மொத்த வாழ்க்கையோட முடிவெடுக்கின்ற அந்த மன அமைப்பே புதுசா மாறிடும். காக்னிட்டிவ் ஷிஃப்ட்னு சாமி சொல்வேன். அந்த இன்ஃபர்மேஷன்ஸ மூளையில வாங்குறது, அதை ப்ராசஸ் பண்றது, முடிவுகளா அதை எடுக்கிறது. இப்போ நீங்க உங்களை பத்தி வச்சிருக்கிற கருத்து இந்த 100 ஆண்டு மட்டும் வாழப்போகிற நபர் அப்படின்னு இருந்ததுன்னா, நீங்க இன்ஃபர்மேஷன்ஸை வாங்குற விதம், அதை ப்ராசஸ் பண்ற விதம், முடிவெடுக்கிற விதம் அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அந்த உள்ளுக்குள்ள அந்த ஒரே ஒரு சத்தியம் மட்டும் புரிந்து விடுமானால், உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற அந்த ஒரு கருத்து மட்டும் தெளிவாகி விடுமானால், நீங்க வெளி உலகத்திலிருந்து இன்ஃபர்மேஷன் வாங்குறது, ப்ராசஸ் பண்றது, முடிவெடுக்கிறது எல்லாமே புது கோணத்தில் இருக்கும். இந்த காக்னிட்டிவ் ஷிஃப்ட் யார் யாருக்குள்ளெல்லாம் நடந்து விடுகிறதோ அவர்கள்தான் ஜீவன் முக்தர்கள். ஜீவன் முக்தர்கள்னா வேற ஒன்னும் பெருசா கற்பனை எல்லாம் பண்ணாதீங்க. ஜீவன் முக்த லட்சணம் இதுதான். ஜீவன் முக்திக்கு டெபினேஷன் இதுதான். யார் யாரெல்லாம் இப்போ உங்களுடைய எல்லா முடிவையும் நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களை பத்தி நீங்க என்ன கருத்தை வைத்திருக்கிறீர்களோ அதை அடிப்படையா வச்சுதான் எல்லா முடிவுமே நீங்க எடுப்பீங்க. உங்களை வந்து ஒரு நோயாளி நீங்க நினைச்சீங்கன்னா சுத்தி இருக்கிற சொத்துக்களை பற்றி என்ன முடிவெடுப்பீங்க? நீங்க அதை பேஸ் பண்ணி முடிவெடுப்பீங்க. நாமளே நோயாளி, இதெல்லாம் இருந்து என்ன பண்ண போகுது, எல்லாத்தையும் செலவு பண்ண, ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணப்பா, செலவு பண்ணி எவ்வளவு முடியுமோ நல்லா அனுபவிக்கலாம், மிச்சம் மீதி ஏதாவது இருந்ததுன்னா நம்மளை யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த நாம செத்தப்புறம் சொத்து வரும்னு யார் நம்புறாங்களோ அவங்கள பக்கத்துல விடாம வச்சிருக்கலாம். இதை பேஸ் பண்ணி தான் முடிவுகள் எடுப்பீர்கள். நீங்க யாருன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, நீங்க யார் அப்படின்ற கருத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ, அதை அடிப்படையாக வைத்துதான் உங்கள் வாழ்க்கையின் எல்லா கருத்து போக்குமே இருக்கும், எல்லா முடிவுகளுமே இருக்கும். அந்த ஒரே ஒரு கருத்து மட்டும் தெளிவாகி விடுமானால், அந்த காக்னிட்டிவ் ஷிஃப்ட் நடந்துருச்சுன்னா நீங்கள் ஜீவன் முக்தர்கள்.
சாதாரண மனிதனுக்கும் ஜீவன் முக்தனுக்கும் இது ஒரே ஒரு வித்தியாசம் தான், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க எடுக்கிற எல்லா முடிவுமே உங்களை பத்தி இருக்கிற ஒரு பிராடான ஐடியாவை பேஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா நீங்க ஜீவன் முக்தர்கள். அப்போ ஏன் பணம், எது சுகம், எது துக்கம், எது வாழ்க்கை, எது வேலை, எது நல்லது, எது கெட்டது, இந்த எல்லா கருத்துக்களுமே உங்களுக்கு ரீரைட் ஆகும். இந்த எல்லா கருத்துமே ரீதிங்க் பண்ணுவீங்க. இந்த எல்லாமே புது கண்ணோட்டத்தோட இருக்கும். இந்த எல்லாமே புதுமையாக இருக்கும். எப்படி நாம நம்மை பற்றி சிந்திக்கிறோமோ அந்த கருத்தை சார்ந்துதான் நம்மை சுற்றி இருக்கின்ற எல்லா முடிவுகளும் எடுக்கப்படும். ரமண மகர்ஷி ரொம்ப அழகா ஒரு உபதேசத்தை அளிக்கிறார். நான் யாருன்னு பார். அவர்கிட்ட யாரு போய் என்ன கேள்வி கேட்டாலும் அதைத்தான் சொல்லுவார். இந்த கேள்வி கேட்கிறவன் யாருன்னு பாருன்னு சொல்லுவார். அதோட உண்மை என்னன்னா, தன்னை பற்றி நம்மை பற்றி நாம் வைத்திருக்கும் கருத்து தெளிவு பிறக்குமானால், சாமி வந்து வெறுமனே இன்டலெக்சுவலா இந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்றதுக்கு விரும்பல. இந்த சத்தியங்கள் முழுமையாக உங்களுக்குள் பதிந்து நீங்க திரும்பி போகும் பொழுது இந்த சத்தியங்களை சார்ந்து உங்கள் முடிவுகள் நடந்தாக வேண்டும். அப்பதான் இந்த சத் சங்கத்துக்கு பலன் இருக்கு. 2-3 வெரைட்டி டாக்டர்ஸ் இருக்காங்க. பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்து அனுப்பிடுறவங்க, இல்ல நீயே வெப்சைட்ல ரிசர்ச் பண்ணி பார்த்து மெடிசன் சாப்பிட்டுக்கோன்னு சொல்றவங்க, மருந்தை கையில கொடுத்து அனுப்புறவங்க, மருந்தை வாயை திறந்து ஊத்துறவங்க, வாயை திறந்து மருந்தை ஊத்தி குச்சி வச்சு திணிச்சு அதை உள்ள போக வைக்கிறவங்க, பல நிலை மருத்துவர்கள் இருக்காங்க. சாமிக்கு வெறுமனே பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்து அனுப்புறதுல விருப்பம் இல்லை, வெறுமனே மருந்தை கையில கொடுத்து அனுப்புறதுல கூட விருப்பம் இல்லை. அது ஜீரணம் ஆயிருச்சான்னு பார்த்து அதுக்கப்புறம் வெளியில் அனுப்புறதான் விரும்புறேன். அது மட்டும் இல்லாம சொல்லப்படுகிற சத்தியங்கள் உங்களுடைய மூளையினுடைய நுட்பமான பாகங்கள் ஈர்த்தால் மட்டும்தான் உங்களுக்குள்ள நிலை பெறும். ரொம்ப sensitive parts of the brain அவேக்கண்டா அலைவா இருந்தாகணும். அப்ப மட்டும்தான் இந்த சத்தியங்கள் உங்களுக்குள்ள ரெக்கார்ட் ஆகும். ஏன்னா வாழ்க்கையின் ஆழமான சத்தியங்கள். சில நேரத்துல என்ன அன்பர்கள் கேட்கறது உண்டு, சாமி நீங்க ஒரே சத்தியத்தை திரும்ப திரும்ப 2-3 தரம் ஆழமா சொல்றீங்களே, ஏன் காரணம் அப்படின்னு. ஏன்னா நீங்க ஒரு தரம் சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க, அதனாலதான்.
சில நேரத்துல நியூஸ் ஓடிக்கிட்டே இருக்கும், ரிமோட்ல சேனல் மாத்தி அந்த நியூஸை பார்க்க ஆரம்பிப்பீங்க. CNNலாம் சொல்லுவாங்க, இப்ப வந்து ஜாயின் பண்ணவங்களுக்காக அந்த நியூஸை திரும்ப படிக்கிறோம், ஹெட்லைன்ஸ் ஒன்ஸ் மோர் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி பல பேர் என்ன பண்றாங்க, திடீர்னு தூங்கிட்டு இப்பதான் இந்த சேனலை ஜாயின் பண்ணுவாங்க. தற்போது விழித்துக் கொண்ட நபர்களுக்காக மீண்டும் தலைப்புச் செய்திகள். சில நேரத்துல ஒரு அரை மணி நேரம் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் தூங்கி திரும்ப எந்திரிச்சு இப்ப திரும்ப விழித்து கொண்டவர்களுக்காக மீண்டும் தலைப்புச் செய்திகள். அதுக்காக தான் இந்த சத்தியங்களை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஏன்னா எத்துணை சத்தியங்கள் சொல்லப்பட்டது அப்படிங்கிறத விட எத்துணை சத்தியங்கள் உள்வாங்கப்பட்டது அப்படிங்கிறதான் சாமி ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். வேற ஒண்ணுமே வேண்டாம், இந்த ஒரே ஒரு சத்தியம், அவிநாசுதத் வித்தியேன சர்வமிதம் ததம் விநாசம் அவ்யயஸ்யாஸ்யாஸ்ய நகஷ்சித் கர்த்துமர்ஹதி. அவ்யய யஸ்யாஸ்ய, அவ்யயஸ்யாஸ்ய, அருமையான வார்த்தை தொகுப்பு. இந்த ஒரே ஒரு சத்தியம், காணப்படும் பொருட்கள் அனைத்தும் எதனால் வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ அதற்கு அழிவில்லை. அந்த அழிவற்றதற்கு அழிவை உண்டாக்கும் ஆற்றல் எதற்கும் இல்லை. இந்த ரெண்டே ரெண்டு சத்தியம், ரெண்டு வார்த்தை, ஆனா ஒரு சத்தியம். இந்த ஒரே ஒரு சத்தியம் உங்களுக்குள் ஆழ்ந்து ஊறுமானால், ஆழ்ந்து உங்களுக்குள் நுழையுமானால், ஆழ்ந்து உங்களுக்குள் நிறையுமானால், உங்கள் வாழ்க்கையில நீங்க துக்கம்னு வச்சிருக்கிற அந்த சுமைகளில் 90% இந்த வினாடி உடைத்து விட முடியும். ஏன்னா இந்த ஆழமான சத்தியங்கள் சார்ந்த மன அமைப்பு நமக்கு இல்லாததுனாலதான் ரொம்ப ஈஸியா துக்கத்துக்குள்ளாயிடுறோம். ரொம்ப ஈஸியா நம்மை துக்கம் தாக்கி விட முடிகிறது. இந்த பேனிக் அட்டாக், ஃபியர் ஸ்ட்ரோக், துக்க தாக்கம். துக்க தாக்கம்னு சொல்லணும்னா ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஏதாவது ஒரு துக்கம் கொடுக்கிற நியூஸை கேட்ட உடனே உடம்பு முழுக்க சில்லுன்னு பரவுது பாருங்க. 2 நாள் உடம்பு முழுக்க ஹெவியா இருக்கும். ஆனந்தத்தை பத்தி நான் டிஸ்கிரைப் பண்ணும் பொழுது எந்த மக்களுக்குமே அந்த அளவுக்கு முகத்துல பிரகாசமா புரிஞ்ச மாதிரி தெரியாது. நான் துக்கத்தை பத்தி நான் டிஸ்கிரைப் பண்ணா ரொம்ப எல்லாரும் சொல்லுங்க சார், ஏன்னா எல்லாருக்குமே அனுபவமா தெரியுது. இப்ப நான் சொன்ன உதாரணம் நீங்க யோசிச்செல்லாம் கற்பனை பண்ணி எல்லாம் பார்க்க வேண்டாம், இது நம்முடைய தினசரி அனுபவம், ரொம்ப தெளிவா புரியுது பாருங்க. இந்த பேனிக் அட்டாக்கோட ஸ்ட்ரென்த் உடனடியாக உடைக்கப்பட்டு விடும். நம்ம மன அமைப்பு, எண்ண ஓட்டம், நம்முடைய ஆழமான உணர்வின் சக்தி, உங்களுடைய ஆழ் உணர்வின் சக்தி இந்த சத்தியங்களை சார்ந்து இருக்குமானால் தினசரி உங்க வாழ்க்கையில் நடக்கிற panic attacks, depression attacks, fear stroke இது எதுவுமே இல்லாத இனிமையான நிலையில் வாழ முடியும். சாஸ்திர சஸ்திரங்கள்னு சாமி எப்பவும் சொல்றது உண்டு. அப்படின்னா சாஸ்திரம்னா இந்த ஞான கருத்துக்கள், சஸ்திரம்னா ஆயுதம். கையிலிருந்து வெளியில போய் தாக்குவது அஸ்திரம், கையில் இருந்தவாறே தாக்க உபயோகிப்பது சஸ்திரம். வாள், கத்தி இதெல்லாம் சஸ்திரம், கதாயுதம் இதெல்லாம் சஸ்திரம், அம்பு, வேல் இதெல்லாம் அஸ்திரம். கையில இருந்தே மற்றவர்களை தாக்குகின்ற ஆயுதங்களுக்கு சஸ்திரம்னு பேரு. இந்த சாஸ்திர கருத்துக்களை உள்வாங்கி அதை ஆழமாக, அதை அடித்தளமாக வைத்து உங்களுடைய மன அமைப்பை உருவாக்குனீங்கன்னா அது உங்களுடைய மிகப்பெரிய எதிரிகளாகிய துக்கம், பயம், கவலை, சோர்வு அப்படிங்கிற எதிரிகளை அழிக்கக்கூடிய சஸ்திரமாக, ஆயுதமாக மாறிவிடும். சாஸ்திரங்களை சஸ்திரங்களாக மாற்றி உங்களுக்கு தருபவர் தான் குரு. நீங்க திரும்ப திரும்ப உங்க வாழ்க்கையில இந்த சஸ்திரங்களை உபயோகம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அடைகின்ற நிலைதான் ஜீவன் முக்தி. சாஸ்திர சஸ்திரங்களை உபயோகம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க வாழுகின்ற நிலைதான் ஜீவன் முக்தி. ஜீவன் முக்திங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, எந்த உணர்வு நிலையிலிருந்து நீங்கள் முடிவுகளை எடுக்கிறீர்கள். நீங்க இந்த வெறும் உடம்பு தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நேச்சுரலாவே என்ன ஆகும்? உடல் சார்ந்த விஷயங்கள் தான் உங்களுடைய சுகமா இருக்கும். உடலுக்கு நடக்கிற கேடு தான் உங்களுக்கு துக்கமா இருக்கும். இந்த உடலுக்கு தேவையானதை கலெக்ட் பண்ணி வைக்கிறதா உங்கள் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான அஜெண்டாவா இருக்கும். இதுக்கு ஏதாவது துக்கம் வந்தா அதை தடுத்து நிறுத்துவதுதான் உங்கள் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய போரா இருக்கும். ஆனா அந்த ஆழமான உணர்வுல மட்டும் ஒரு தெளிவு நமக்கு வருமானால் உண்மையில் நாம் யார், உண்மையில் நம்முடைய உணர்வு எந்த நிலையில் இருக்கிறது, உண்மையில் நான் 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 என்று எதையோ ஒன்றை வைத்துக்கொண்டு அதை காப்பதற்காக என் வாழ்க்கையையே செலவு செய்து கொண்டிருக்கிறேனே, அது என்ன?
எது என் வாழ்க்கையை இயக்குகிறது? எதை கண்டு நான் ஓடுகிறேன், எதை காண நான் ஓடுகிறேன் அப்படிங்கிற இந்த அடிப்படையான சத்தியங்கள் உங்களுக்குள் தெளிவாகுமானால், அதை சார்ந்த மன அமைப்பு உங்களுக்குள் உருவாகுமானால், அதை சார்ந்து நீங்கள் வாழ்க்கையின் எல்லா முக்கியமான முடிவுகளையும் எடுப்பீர்களானால் நீங்கள் ஜீவன் முக்தர்கள். சில நாட்களுக்கு முன்னாடி வயசான ஒரு பெண்மணி, இந்த அம்மாவுக்கு 90 வயசு இருக்கும், ஒரு கண்ணு வேற தெரியல, வந்து என்கிட்ட சாமி கண்ணுக்கு ஹீல் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் கண்ணுக்கு ஹீல் பண்ண ஆரம்பிச்சோம். உடனே அந்த அம்மா கட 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 கடன்னு ஒரு லிஸ்ட் மாதிரி ஒப்பித்தார்கள். என் ரெண்டாவது பையன் வீடு கட்டணும், மூணாவது பையன் வீடு கட்டி முடிக்காம இருக்கு, அது கட்டி முடிக்கணும், என் பேரனுக்கு கல்யாணம் ஆகணும், பேத்திக்கு குழந்தை பிறக்கணும், ஒரு 20 விஷயம். நான் சொன்னேன் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நான் தியானம் பண்றேன் அப்படின்னு அவங்களுக்கு தைரியம் சொல்லிட்டு ஹீல் பண்ணிட்டு அனுப்பிட்டேன். அப்புறமா எனக்குள்ள ஒரு சிந்தனை, பக்தர்களோட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், பாவம் இந்த அம்மா இந்த வீடெல்லாம் கட்டி முடிக்கிற வரைக்கும் இருக்குமான்னே தெரியாது, இந்த கல்யாணங்களை எல்லாம் இதால பார்க்க முடியுமான்னு கூட தெரியாது. ஆனா அந்த மன அமைப்பு பாருங்க, கஷ்டமா இருந்தது. பாவம் இந்த அம்மா செத்து போனப்புறம் என்ன பண்ணும், இந்த பந்தங்கள் எல்லாம் விட முடியாதனால ரொம்ப வேகமா சில வினாடிகளிலே இவங்களெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாம அந்த லோன்லினஸ் தாங்காம இன்னொரு உடம்பு எடுத்துரும். எடுத்து திரும்பவும் இதே துக்கத்துல வாழ ஆரம்பிக்கும். அட்லீஸ்ட் இதுக்கப்புறம் ஒரு 20 ஜென்மம் ஆகும். இது எல்லாமே இதே ஒரு சைக்கோ டிராமாவில் நம்ம விளையாடிட்டு இருக்கிறோம் இந்த மாதிரி புரியறதுக்கு கொடுமை. ஆனா அதை சொல்லவும் முடியாது, ஏன்னா இதுக்கு மேல இதெல்லாம் சொன்னா டிப்ரெஷன் வந்துடும் அந்த அம்மாவுக்கு. சில நேரத்துல என்ன பண்றது, மனிதன் அவனுடைய பொய்களோடையே வாழட்டும்னு கருணையினாலே அதை அனுமதிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா பொய்கள் புறையோடி போய் பொய்யான கேன்சருடைய வெயிட் வந்து எலும்பு உடம்போட வெயிட்டை விட ஜாஸ்தி ஆயிருது. கேன்சரோட வெயிட் வந்து உடம்போட வெயிட்டை விட கம்மியா இருந்தா கேன்சரை ஆப்ரேட் பண்ணி வெளியில எடுத்துடலாம். ஆனா புறையோடி போன பொய்யின் அகலம் நிஜமான உடலை விடவும் அதிகமாகி விடுகின்றது. எனக்கு அவங்கள பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருந்தது, பாவமா இருந்தது, பரிதாபமா இருந்தது. என்ன பண்றது பாவம்? ஏன்னா இதே மன அமைப்போடு 90 வருஷமா வாழ்ந்திருக்காங்க. 90 வருடமா அவங்க நான் அப்படின்றது எதுன்னு நினைச்சிருக்காங்களோ அதை சார்ந்துதான் எல்லா முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கு. அதை சார்ந்துதான் எல்லா வாழ்க்கையுமே ஓடி இருக்கு.
அப்ப நேச்சுரலாவே என்ன பண்ணி ஆகணும், அதை சார்ந்த சுகதுக்கங்களை மட்டும்தான் அவங்களால நினைக்க முடியுது. ஏற்கனவே ஒரு கால் சுடுகாட்டுக்கு போயிருச்சு, இன்னொரு கால் எப்ப அங்க போய் விழுன்னு தெரியாது. ஆனா என் பேரன் வீடு கட்டணும், மூணாவது பேரன் வீடு கட்டி முடிக்காம இருக்கு, அதை முடிக்கணும், பேத்திக்கு கல்யாணம் ஆகணும், இன்னொரு பேத்திக்கு குழந்தை பிறக்கணும். பாவம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 60 வயதுக்கு பிறகு உங்களுடைய பிராட் லைஃபை பத்தி யோசிக்காம இருந்தீங்கன்னா அது கிரிமினல் குற்றம். 50 வயதுக்கு 50 to 60 யோசிக்காம இருந்தீங்கன்னா அது சிவில் குற்றம். 60க்கு மேல உங்களுடைய பிராட் லைஃப், அதாவது நான் நீங்க எதை வச்சு வாழ்ந்தீர்களோ அந்த கருத்து, உங்களுடைய ஹோல் லைஃப் என்ன, இந்த உடல் தானா இல்ல இதுக்கு தாண்டி ஏதாவது இருக்கா? நான் என்ன சொல்றேன், இதுக்கு தாண்டி ஒண்ணு இருக்குன்னு நம்புங்கன்னா கூட நான் சொல்ல வரல, யோசிக்க ஆவாவது ஆரம்பிங்க, சிந்தனை செய்யவாவது துவங்குங்கள். சிந்தனை கூட செய்யாமல் இருப்பது கிரிமினல் குற்றம். அதனால்தான் நம்முடைய வேத பாரம்பரியத்திலே ரொம்ப அருமையா வாழ்க்கையை வகுத்து வைத்தார்கள். முதல் 25 ஆண்டு பிரம்மச்சரியம், சத்தியங்களை உள்வாங்குவது. சில நேரத்துல நமக்கு நம்ம முழு மனசும் நம்முடைய வாழ்க்கையை பற்றிய பிராடான வியூவை ஒத்துக்காது. அதே மாதிரி முழு மனசும் வாழ்க்கையே இந்த 100 வருஷம் தான் ஒத்துக்காது. நம்முடைய மனசோட ஒரு பாகம் என்ன சொல்லும், 100 வருஷத்துக்கு அப்புறம் ஜென்ம ஜென்மா வாழப்போறோம் உண்மைதான், ஆனா இந்த 100 வருஷத்துக்கும் வாழப்போறோம்ல, இதுக்கும் என்ன வேணுமோ பண்ணிக்கலாம், இது பாதி அது பாதியா இருக்கும். அப்ப அந்த மாதிரி மன அமைப்புடைய மக்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம குருமார்கள் வெளி உலகத்தை இந்த உலகத்திலே தேடி அடைந்து கொள்ள வேண்டிய அந்த கல்வியையும் கொடுப்பார்கள். அதாவது பிரெட் வின்னிங் எஜுகேஷன். இதை தாண்டி ஜென்ம ஜென்மமாக வாழ்வதற்கான அந்த மன அமைப்பு, ஜீவன் முக்தி சார்ந்த மன அமைப்பு சத்தியங்களையும் நமக்கு கொடுப்பார்கள். இந்த ரெண்டுமே அளிக்கப்படும். அந்த பீரியட், அந்த காலகட்டம் தான் பிரம்மச்சரியம்.